Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா முருங்கைக்கீரையும் முட்டையும் சேர்த்து நல்ல ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஹெல்த்தியானதும் கூட. கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பண்ணுறதுக்கு நிறைய டைம் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் வந்து முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த கையில் இப்படி எடுக்கும்போது ஒரு 3 பிடி இருக்கும். இது வந்து ஸ்ட்ரெயினில் வச்சு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி தான் வச்சுருக்கிறேன். பார்த்திங்களா? இது வந்து எப்போவுமே பிஞ்சு இலையாக பார்த்து எடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக நான் வந்து இப்போ ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். அரை கப்பு துருவின தேங்காய்னு சொல்லும்போது 6 டேபிள் ஸ்பூன் வரும். இல்லை ஒரு கொஞ்சம் கம்மியாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலும் போதும். ஆனால் இவ்வளோ தேங்காய் சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரைக்கு எப்போவுமே கொஞ்சம் தேங்காய் போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்க்குறேன். அப்புறம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். இதுக்கு வந்து காரம் ரொம்ப தேவையில்லை, நமக்கு ஒரு பச்சை மிளகாவும் சேர்ப்போம். ஒரு 5 பல் பூண்டு இந்த மாதிரி இடித்து அதையும் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து நம்ம அரைக்க போகிறதெல்லாம் கிடையாது. இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மிளகாப்பொடி, மஞ்சத்தூள் எல்லாமே நம்ம தேங்காவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 பிஞ்சு சீரகத்தூள் சேர்த்துருக்குறேன். 2 பிஞ்சு சேர்த்தா போதும். இப்போ அதுக்காக நான் வந்து 2 முட்டை எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப பெருசுன்னா பாதி போதும், சின்னதுன்னா 1. பச்சை மிளகா வந்து 2 எண்ணெய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். அப்புறம் வந்து காஞ்ச மிளகா சேர்த்துடலாம். 2 காஞ்ச மிளகா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். நீங்கள் வந்து முருங்கைக்கீரை மட்டும் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் வெங்காயம் சேர்க்கணும்னு தேவையில்லை. நான் முட்டையும் கூட சேர்க்குறதுனால வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அதுக்கு அவசியம் இல்லை. முருங்கைக்கீரை மட்டுமே நம்ம பண்ணிடலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. அதோடு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காவை சேர்த்து ஒரு நிமிஷம் கிளறிக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் வந்து நம்ம நல்லா கிளறிப்போம்.
கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நிறைய சால்ட்டு ஏறாது, ஏன்னா முருங்கைக்கீரையும் அப்படி அந்த மாதிரி முட்டையிலையும் நிறைய சால்ட்டு வந்து ஏறாது. சால்ட்டு வந்து பார்த்து கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு நிமிஷம் இதை நல்லா மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டோம். இதில் வந்து நாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கக்கூடிய முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப டைமெல்லாம் ஆகாது. இப்போ எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முருங்கைக்கீரையெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியே இப்போ உள்ள குழந்தைகள்லாம் இப்போ அதெல்லாம் வாங்குறதில்ல அவ்வளோவா. ஆனால் அது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த முருங்கைக்கீரைன்னு சொல்லக்கூடியது. இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாம் அந்த முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை சேர்த்து நல்லா பொடி பொடியாக கிடைக்கணும். அந்த மாதிரி நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஓகே, ரொம்ப ஹையாக வைக்க வேண்டாம். இப்போ இதில் வந்து முட்டைக்கு தேவையான உப்பு ஒரு 2 பிஞ்சு உப்பு சேர்க்குறேன். இப்போ நல்லா கிளறிட்டு நம்ம கீரையோடு சேர்த்துற வேண்டியதுதான். பாருங்கள், இனி எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காரம் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நிறைய காரம் எல்லாம் தேவையில்லை இதுக்கு. கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நல்லா கிளறிப்போம். நல்லா கிளறிட்டோம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் சால்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி சேர்த்து வச்சு கொஞ்சம் வேக வைக்கலாம். மூடி போட்டு வேக வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி திறந்தே வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 3 நிமிஷம் வச்சிடலாம். அதுக்கு இடையில வந்து நம்ம ஒரு வாட்டி நம்ம அதை கிளறி விட்டுக்கணும். இதை வந்து கொஞ்சம் கிளறி விட்டுப்போம். ஏன்னா நமக்கு எல்லா சைடும் நல்லா வெந்து கிடைக்கணும். அதனால தான் திருப்பி அந்த மாதிரியே நம்ம சேர்த்து வச்சிடலாம் எல்லாத்தையுமே. இந்த மாதிரி வச்சுருங்க.
இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கீரையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம முருங்கைக்கீரையும் முட்டையும் சேர்த்த இந்த சைட் டிஷ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம ஹெல்த்தியான டேஸ்டியான ஈஸியான முருங்கைக்கீரை பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. கட்டாயம் நீங்கள் இது ட்ரை பண்ணி பார்க்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையும் சேரும்போது குழந்தைகள்லாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. ரொம்ப அருமையான ரெசிபி தான் இது. முருங்கைக்கீரை எப்போ பார்த்தாலும் வாங்கணும். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே, இப்போ இந்த ரெசிபி வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.